அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான ஒரு தலைவர், அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்ட அந்த அந்த நேரத்திலே மாவட்ட செயலாளர் பொறுப்பிலே இருந்தவர் தான் நமது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் இதுவரைக்கும் ஒன்பது முறை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாராம். இன்று செங்கோட்டையன் பல அதாவது மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இன்று ஐந்தாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக பற்றின அனைத்து உண்மையான நிகழ்வுகளையும், அதாவது என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து உண்மையான நிகழ்வுகளையும் நான் வெளிப்படையாகவே சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தகவலை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சொல்லி இருக்கிறார். அது தமிழக அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது செங்கோட்டையன் பாஜகவிலே இணையப் போகிறார் அப்படிங்கிற வதந்திகள் தான் வெளிவந்து கொண்டதே தவிர, ஆனால் இந்த மாதிரி செங்கோட்டையன் நேரடியாக பேட்டிகள் எதுவும் கொடுக்கல. அதில் கூட என்னுடைய உடம்பிலே ஓடுவது அதிமுகவுடைய ரத்தம், என்னுடைய ரத்தத்தை முழுவதும் எடுத்தால் என் உயிர் போய்விடும், அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நான் எப்படி கட்சி மாறுவேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். நான் இருந்தாலும் இறந்தாலும் அதிமுக காரனாகவே இருக்க விருப்பப்படுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையும் செங்கோட்டையன் பயன்படுத்தி இருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்ப செங்கோட்டையன் வருகின்ற ஐந்தாம் தேதி என்ன பேச போகிறார்? அதாவது செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே ஏகப்பட்ட மனஸ்தாபங்கள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஒரு செய்தி வெளிவருகிறது அப்படின்னா அதை பத்து செய்திகளாக திரித்து கூடுவதற்கு மீடியாக்கள் தயாராக இருக்கிறது. இதை பற்றி ஒரு செய்தி வெளிவருகிறது என்றால் அதை பத்து ஊடகங்களுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நல்லதாகத்தான் மாற்றக்கூடியதாக தமிழகத்திலே ஏகப்பட்ட ஊடகங்கள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்குமே வருகின்ற ஐந்தாம் தேதி அவர் என்ன பேச போகிறார்? ஆனால் எங்களுக்கு அதாவது உண்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிலிருந்து வெளியேறப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்ப செங்கோட்டையன் வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவைத்தான் தரப்போகிறது. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமாக செங்கோட்டையனை ஓரம் கட்டி விட்டாராம். செங்கோட்டையனுக்கு கடந்த முறை கொடுத்த மதிப்பு மரியாதை என்பது இந்த முறை கொடுக்க கிடையாது. அதே போல செங்கோட்டையனை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்கக்கூடிய ஒரு சூழலில் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. அதன் காரணமாக செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளருடன் நேற்று தினம் ஆலோசனை செய்திருக்கிறார். அந்த ஆலோசனையின் முடிவில் தான் தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனதிலே பட்ட அனைத்து விஷயங்களையும் வருகின்ற ஐந்தாம் தேதி சொல்ல இருக்கிறேன், அதற்காண்டி ஊடகங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், எனக்கு ஒத்துழைப்பையும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தகவலையும் செங்கோட்டையன் அவர்கள் அதிரடியாக சொல்லியிருக்கிறார். இது அதிமுகவிலே மிகப்பெரிய அதிர்வலைகளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மறுபடியும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் ஆதரவுகளை கொடுப்பாரா, அல்லது சசிகலா ஓபிஎஸ்ஸின் பின்னால் பாய போகிறாரா, அல்லது தமிழக வெற்றி கழகத்திலே இணைய போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. செங்கோட்டையன் கட்சி தாவுவது உறுதியா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க நண்பா.